குழலுக்கு சக்தி இருக்குன்னு நினைக்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இது வந்து அழிக்கிற குழலு, இது வந்து பொழைக்க வைக்கிற குழல் அப்படின்னு வந்துடக்கூடாதான். அதைத்தான் ஊதுவான், எல்லாரும் செத்து போயிருவோம். அதைத்தான் ஊதுவான், எல்லாரும் பொழைச்சுக்கிடுவோம். அதுல ஒண்ணும் இல்லைன்னு காட்டுறான். அது அது எப்படி காட்டுறான்னு கேட்டா அதுல ஒரு சரக்கு ஒண்ணும் கிடையாது, ஊதுறவனுடைய விஷயம் அது. அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யறான்னா இன்னொரு சூர் ஊதப்படும்னு சொல்லல, சும்மா நுபிக பீகி, அதே சூர் ஊதப்படும், அதே சூர்ல இன்னொரு தடவை ஊதப்படும். பெய்தாகும் கியாமுன் யன்துரூன், அவர்கள் நின்ற நிலையில் விழித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி முழிப்பாங்க, ஒரு சகம் பத்துட்டு போயிருவாங்க, இன்னொரு ஊது ஊது அப்படி முழிப்பாங்க நின்றுக்கிட்டு, என்ன இப்ப என்ன எங்க நிக்கிறோம் அப்படின்னு அப்படி ஆயிருமா, அவ்வளவு சீக்கிரம் நடந்து போயிருங்கிறான்ல. அப்ப இந்த உயிரை திரும்ப பொழைக்க வைக்கிறதுக்கு வந்து பெரிய கஷ்டமான நினைக்க வேண்டியது இல்லை, அப்படின்னு அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல உண்டாக்கி போயிரும், அந்த மாதிரி ஆயிரும் என்று சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து இப்ப ரெண்டு இருக்குன்னு விளங்குது. சூரத்து சுமர்ல பார்க்கும் பொழுது ரெண்டு இருக்குது. சூரத்துல் கஹ்புலையும் கூட நீங்க பார்த்தால் ரெண்டு தடவை ஊதப்படும். ஏன்னா சூர் வந்து சூர் ஊதுறதுங்கிற ரெண்டு தடவை இருக்கும், நிறைய பேருக்கு தெரியல. ஒரு தடவை ஊதப்படுற மாதிரி தான் வழங்கி வச்சிருக்கிறாங்க. Quran ல தெளிவா சொல்லப்படுகிறது. கால ஹாதா ரஹமத்து மிர் ரப்பி ஃபைதா ஜா வாது ரப்பி ஜாலஹு தக்கா வ கான வாது ரப்பி ஹக்கா. இதுல என்ன சொல்றான், அதாவது இந்த துல்கர்னைனுடைய சம்பவத்தை சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், என்னுடைய இறைவனுடைய அந்த அழிக்கும் நேரம் வரும் பொழுது அந்த யஜூஜ் மஜூஜ் வருவார்கள் என்று சொல்லிவிட்டு என்னுடைய இறைவனின் வாக்குறுதி நிறைவேறும் சொல்லி முடிச்சிடுறாரு. அப்புறமேல ஒன் சூர், மீண்டும் ஒரு முறை சூர் ஊதப்படும், ஜமானாகும் ஜமா, அவர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்ப இந்த கஹ்பு பதினெட்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனம், இந்த நான்கு இடங்கள்ல நான்கு சூறாக்கள்ல இரண்டு முறை சூர் ஊதப்படும் என்பதை தெளிவாக அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். ஒவ்வொரு சூர் ஊதும் போதும் அவர்கள் உடனே வந்து விடுவார்கள், என்ன மாதிரி வருவார்கள் என்பதை எல்லாம் அல்லாஹ் வந்து வெவ்வேறு வசனங்கள்ல சொல்றான். அந்த ரெண்டு சேர்ந்து வர்ற வசனம் மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சூர் ஊதுவது குறித்த வேறு சில வசனங்கள் உங்களுக்கு குறிப்புகளுக்காக வேண்டி இருபத்தி ஏழு எண்பத்தி ஏழு பாருங்க. அதே மாதிரி அறுபத்தி ஒன்பதாவது சூறாவுல பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழுல பார்க்கலாம். அதே மாதிரி இருபதாவது சூரா தாகாவுல நூத்தி ரெண்டாவது வசனத்தை பார்க்கலாம். நூத்தி இருபத்தி மூணாவது அல் மூமினூன் சூறாவுல நூத்தி ஒன்னாவது வசனத்தை பார்க்கலாம். அல் முத்தசிர் என்ற எழுபத்தி நாலாவது சூறாவுல பத்தாவது வசனத்தை பார்க்கலாம். சூரத்து நபா அம்மையத்து சாலூன் என்ற சூறாவுல பதினேழுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் பார்க்கலாம். இதுகளெல்லாம் இந்த சூறு ஊதுற விஷயங்களை, உலகம் அழிக்கப்படுற விஷயத்தையும் ஒன்று திரட்டப்படுற விஷயங்களும் சொல்லக்கூடிய Quran உடைய வசனங்கள். அப்படி தொகுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சரியான ஒரு அழகான பிக்சர் கிடைக்கும். எப்படி இந்த உலகம் அழியுங்கிறதுக்கு வந்து அதுல கூடுதல் விவரங்களை Quran எடுத்து பார்க்கணும். நீங்க நம்பரை மட்டும் சில இடத்துல சொல்லிட்டு போற காரணம் என்னன்னு கேட்டா நீங்களே Quran ஓட தொடர்புடையவர்கள் ஆகணுங்கிறதுக்காக தான். சரி, இது மாதிரி ஆயிடுது. அல்லாஹ் வந்து உலகத்தை அழிச்சு போடுறான். இந்த அழிக்கிறதுக்கு வந்து யார் ஊதுவா? அல்லாஹ் வாயில வச்சுட்டு ஊதுவானா? ஊதுறது வந்துருச்சு, ஊதிதான் அழிக்க போறான்னு. யாரு ஊதுவான்னு கேட்டா ஒரு ஒரு மலக்கு தான் ஊதுவார் என்பதற்கு Quran ல ஆதாரம் இருக்குது. ரெண்டு ஊதுகளையுமே யாரு யாரு ஊதுவா? மலக்கு தான் ஊதுவாருங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. அவருடைய பேர் என்னன்னு Quran ல இல்ல. எப்படி இருக்குன்னு கேட்டா காஃபுல ஐம்பதாவது சூறாவுல நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல எல்லாம் சொல்றான், வஸ்தமிஅ யௌம யுனாதில் முனாதி மின் மக்கானின் கரீப் யௌம யஸ்மஊன ஸைஹத பில் ஹக் ஸாலிக யௌமுல் குரூஜ். அழைக்கக்கூடியவர், முனாதின்னு அழைக்கக்கூடியவர், அல்லாஹ் ஊத மாட்டான்னு வழங்குது. அழைக்கக்கூடியவர் அழைப்பார். எப்படி அழைப்பாரு? அந்த ஓசையை கேட்ட உடனே அவர்கள்லாம் வெளியே வந்து விடுவார்கள். அழைக்கக்கூடியவர் அழைப்பார், ஓசையை கேட்ட உடனே அனைவரும் வெளியேறி வந்து விடுவார்கள், கபர்ல இருந்து மண்ணிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அப்ப இது வந்து அழைக்கக்கூடியவர் இந்த முனாதின்னு சொல்றான, அழைக்கிறவர் அது மனுஷனா இருக்க முடியாது. அங்க அழைக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய ஏற்பாடுல செய்யறதா இருந்தா கண்டிப்பா வானவர்களாகத்தான் இருக்க முடியும். அதே மாதிரி நம்மளை எல்லாம் அழைத்து சென்று செல்லக்கூடியவர் மகசர்ல, அதுவும் வானவர் தான் வந்து அழைச்சிக்கிட்டு போவாரெல்லாம் வருது. இன்னொரு அந்த மகசர் மைதானத்தை பார்க்கும்போது அப்ப பாத்துக்கிடுவோம். இப்ப அழிக்கிறது மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இது வந்து Quran ல இருக்குது. Hadhees ல இந்த சூர் ஊதுற ஆளு இஸ்ராஃபீல். சூர் ஊதுற ஆளுடைய பேர் என்ன? இஸ்ராயில் அல்ல, இஸ்ரா அலிஃபு சீன் ரே அலிஃபு ஃபே ஏலாம் இஸ்ராஃபீல் என்று சில Hadhees களில் இருக்கிறது. ஆனால் அந்த Hadhees உடைய தரத்தில் மாறுபட்ட கருத்து இருக்கு. நம்பகமான ஹதீஸா இல்லையா என்பதுல மாறுபட்ட கருத்து இருக்கு. பெரும்பாலும் நம்பகமான ஹதீஸாக அறிஞர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அறிவிக்கக்கூடிய ஆட்கள் சரியில்லாததுனால. அதனால நம்ம எப்படி நம்பினா போதும்? ஒரு வானவரை அல்லாஹ் நியமிச்சிருக்கிறான். அந்த வானவர் ஊதுவார், அல்லாஹ் ஊத சொல்லி ஊதுவார், அழிஞ்சிரும். அந்த வானவர் அதை எடுத்துக்கொண்டு மறுபடியும் ஊதுவார், அது வந்து மறுபடியும் எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. இவ்வளவு நம்பினா போதும். இப்ப உலகம் அழிக்கப்படுறது நம்பணும், ஊதிதான் அழிக்கப்படும், சூறு ஊதி அழிக்கப்படும் நம்பணும், அழிக்க வேலை ஒரு வானவத்தை ஒப்படைக்கப்பட்டிருக்கு நம்பணும். ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு சூறு தான் என்பதை ரெண்டு தடவை தான் ஊதப்படுமே தவிர சூறு ஒண்ணுதான் என்று நம்பணும். இதெல்லாம் முடிஞ்சிருச்சா? சரி, அதுக்கு அடுத்தது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த ஊதும் பொழுது இப்ப இந்த பூமி இருக்குது, இந்த பூமி என்ன ஆகும்? நம்மளும் அழிஞ்சு போறோம், சரி நம்மளும் அழிஞ்சு போயிருவோம். இந்த பூமி என்ன ஆகும்? வானம் என்ன ஆகும்? மறுபடியும் எழுப்பணும்னு இந்த வானமா இருக்குமா? இப்ப நம்மளை மட்டும் அழிச்சு விட்டு இதெல்லாம் விட்டு வச்சு விடுவானா? அல்லது இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன் அம்புட்டையுமே அல்ல அழிச்சு விடுவானா? என்ன நடக்கும்? அது வந்து அவனுக்கு அல்லாஹ்க்கு தானே தெரியும், நம்ம கண்டுபிடிக்க இயலாது. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதை Quran ல என்ன செய்யறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்தினுடைய கதி என்ன, நீங்க இருக்கிற இந்த பூமியுடைய கதி கதி என்ன, இங்க இருக்கிற மலைகளுடைய கதி என்ன, ஏற்கனவே இருக்கிற சூரிய சந்திரன்கள், இன்னும் கோடானு கோடானு கோடி நட்சத்திரங்கள், இன்னும் ஏராளமான கேலக்சிகள், அங்கங்க இருக்கிற சூரிய குடும்பங்கள், இவையெல்லாம் இருக்குமா இருக்காதா? அழியும் போது அதெல்லாம் சேர்ந்து அழிஞ்சிருமா? அல்ல உயிரினங்களை மட்டும் அழிச்சிட்டு இதே பூமியில மறுபடியும் எல்லாம் எழுப்புவானா? இப்படி எல்லாம் ஒரு பல சந்தேகங்கள் நமக்கு இருக்கிறது. அது சந்தேகம்னா தேவையே இல்லை. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா ஒவ்வொன்றாக சொல்லி காட்டுகிறான். வானத்தை பத்தி அல்லாஹ் பேசுறான். வானம் இருக்குமான்னு கேட்டா வானம் இருக்காது. அழியும் போது வானமும் அழிந்து விடும். அழியும் போது என்ன செய்யும்? வானமும் அழிந்து விடும். எப்படி எல்லாம் சொல்றான்னு கேளுங்க. அல்லாஹ் அதாவது சூரத்து ரஹ்மான் ஐம்பத்தஞ்சாவது சூறாவுல முப்பத்தி ஏழாவது வசனத்தை, வானமே இருக்கா நீங்க விளங்க கூடாது. வானத்தை வந்து அழிச்சுவிட்டு வேறொரு வானத்தை எல்லாம் உண்டாக்குவான். சுருக்கி சொல்லிவிட்டு ஆதாரங்களை சொல்றேனே, எப்படி அல்லாஹ் செய்ய போறான்னு கேட்டா, நம்ம இருக்கிற பூமி இருக்குல்ல, இந்த பூமியில தான் உங்களுக்கு சொர்க்கம் நரகம் எல்லாம் அமைக்கப்படும். ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பூமியை வந்து அல்லாஹ் எப்படி அழிப்பான்னு கேட்டா, இப்ப மலைகள் தானே ஊண்டப்பட்டிருக்கு. மலைகள் மலைகள்லாம் பஞ்சு பஞ்சா ஆயிரும், வெட்ட வெளியாயிரும் பூமி. பூமியை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே மேடு பள்ளம் எல்லாம் இருக்காது. ஒரே சமமான சமதரையாக இந்த பூமியை வந்து அல்லாஹ் ஆக்குவாங்கிறான். ஆக்கிடுவானா? அதுக்கப்புறம் ஆக்கிட்டு இந்த பூமியவே வேறொரு பூமியாக மாற்றுவேங்கிறான். அதாவது மலையெல்லாம் எடுத்துப்புட்டு இந்த பூமிக்கு ஏற்கனவே சில தன்மைகள் இருக்குல்ல, அந்த தன்மைகளை எல்லாம் மாற்றி வேற ஒரு பூமியாக இதை மாற்றுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கெல்லாம் வசனங்கள் நான் பின்னாடி சொல்றேன். இது ஒண்ணு நடக்குமா? அதுக்கப்புறம் வானங்களை பற்றி அல்லாஹ் சொல்லுமா என்ன செய்யறான்னு கேட்டா, வானங்கள் பிளந்து அது வந்து ஒண்ணும் இல்லாம போய் அது துண்டு இருந்தா நொறுங்கி விழுந்து கடைசியா என்ன செய்வோம்னு கேட்டா, வானத்தை ஒரு சுருட்டு சுருட்டி வச்சுவிட்டு வேற ஒரு வானத்தை உண்டாக்குவோம் அப்படிங்கிறான். ஒரு வானம் வேற ஒரு வானம் இருக்கும், இந்த பூமி வேற ஒன்றாக மாற்றப்படும். அதுக்கப்புறம் சூரிய சந்திரன் எல்லாம் இருக்குமானே இருக்காது. மொத்தத்திலேயே உலகத்துல இதுதான் இருக்கும். இந்த பூமி இருக்கும், ஒரு வானம் இருக்கும். அப்புறமேலு எங்கேயோ அல்லாஹ் செஞ்சு வச்சிருக்கிறான் சொர்க்கத்தையும் நரகத்தையும். அதை வந்து சொர்க்கத்தை இங்க கொண்டு நிறுவுவோங்கிறான். சொர்க்கத்தை இங்கதான் நம்ம எழுப்பப்பட போறோம். இதே பூமியில எந்திரிச்ச உடனே எந்த பூமியிலிருந்து நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கிறானோ இதிலிருந்து தான் நாம் வெளிப்பட போகிறோம். வெளிப்பட்டவனை இப்படி தூக்கிக்கிட்டு ஒரு உலகத்துக்கு கொண்டு போக மாட்டான். அடுத்த கேள்வி வரும்ல, நம்ம இங்கதான் எல்லாம் அழிச்சிடுறோம், அழிச்சவன எந்திரிச்சா எங்க எந்திரிப்போம்? நம்மள இங்க அழிச்சிட்டு நம்மளை எழுப்பினா எங்க எந்திரிப்போம்? இங்கதான் எந்திரிப்போம். இங்க எந்திரிக்கிற நம்மள வேற எங்கேயும் தூக்கிட்டு போவானா இல்ல? அப்படி அர்த்தம் இல்ல. இங்கதான் நம்ம எந்திரிப்போம். எந்திரிச்ச உடனே நல்லவர்களுக்காக சொர்க்கம் கொண்டு வரப்படுங்கிறான்ல. இந்த பூமியில நிற்கும் பொழுது அப்படின்னா வாசகம்லாம் இருக்கு, கொண்டு வருவானா அல்ல. அப்ப அல்லாஹ் வந்து இதுல வந்து வேற பூமியா மாத்தி எல்லாத்தையும் சூரிய சந்திர நட்சத்திரம் ஒண்ணுமே இருக்காது, எந்த கோள்களும் இருக்காது, எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு இந்த பூமியுடைய தன்மைகள் எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டு அதுக்கப்புறம் சொர்க்கத்தை கொண்டு வந்து ஒரு இடத்தை வச்சிருக்கிறான் அல்ல. வச்சிருக்கிறத போய் ரசூலுல்லாஹ் பார்த்திருக்கிறாங்க. உங்களை அங்க கொண்டு போகாம அதை இங்க கொண்டு வந்துருவான்.
நம்ம என்ன நினைச்சிட்டு மௌத்தா போன நம்மளை தூக்கிட்டு அங்க கொண்டு போவோம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்களே சொர்க்கத்தை, மேராஜ்ல எல்லாம் காட்டினானே, நரகத்தை எல்லாம் பார்த்தாங்களே, அங்க வந்து நம்மளை கொண்டு போவான்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். Quran ல நீங்க ஆய்வு செஞ்சு பாத்தீங்கன்னு சொன்னா நாம இங்கதான் எழுப்பப்பட போறோம். இங்கதான் எழுப்பப்படுவோங்கிறதுக்கு Quran ல ஆதாரங்கள் இருக்குது. இந்த மண்ணில் எழுப்பப்படுவோம், இந்த மண்ணுக்கு சொர்க்கத்தை அவன் கொண்டு வருவான். அவன் நினைச்சாண்டா நமக்கு தான் அதெல்லாம் கஷ்டம். அல்லாஹ் நினைச்சாங்க நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு போறது ஒண்ணுதான், சொர்க்கத்தை இங்க கொண்டு வர்றது அவனுக்கு ஒண்ணுதான். எல்லாம் ஆகுண்ட ஆகுற வேலைதான். அவனை பொறுத்த வரைக்கும் எதுவும் கஷ்டம் கிடையாது, எல்லாம் சமம் தான். ரெண்டுமே ஈக்குவலானது. அவனுக்கு எது எந்த ஒரு பெரிய காரியம் சின்ன காரியம் அவனுக்கு கிடையாது. அப்ப அதுதான் அதனுடைய நிலை. ஒண்ணுமே இருக்காது. அழிஞ்ச உடனே மலைகள் இருக்காது, பூமி மட்டும் இருக்கும். வேற பூமியா மாறி வடிவம் மாறி இருக்கலாம், தன்மை மாறி இருக்கலாம், அதனுடைய மெட்டீரியல் மாறி இருக்கலாம், பல விஷயங்கள் மாறி போயிருக்கலாம். ஆனா மாற்றப்பட்டு விடும். அதே மாதிரி வானமும் வேறு ஒரு வானமாக மாற்றப்பட்டு விடும். சூரியன் இருக்காது, சந்திரன் இருக்காது. அது ஒளி என்ன செய்யும் கேள்விக்கு கூட அல்லாஹ் பதில் சொல்றான். அல்லாஹ்வுடைய ஒளி அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் பிரகாசிக்கும். அப்ப சூரியன் இல்லாட்டி இருட்டில கிடப்பாங்களா கேள்வி வரக்கூடாதுங்கிறதுக்கு அதுக்கும் கூட அல்லாஹ் விடைய Quran ல வச்சுதான் இருக்கிறான். அவைகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வானத்தை பற்றி சொல்லும் பொழுது சூரத்து ரஹ்மான் ஐம்பத்தஞ்சாவது சூறாவுல முப்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்றான், ஒய்தன் சக்கத்தி சமா, வானம் பிளந்து விடும் பொழுது, வானம் பிளக்கும்ங்கிறான். இப்ப காணத்து விருத வருதத்தன்.